பெரியாழ்வார் முதல் திருமொழி வண்ண மாடங்கள் கண்ணன் திருவவதாரச் சிறப்பு கலிவிருத்தம். வண்ண மாடங்கள் சூழ் திருக்கோட்டியூர் கண்ணன் கேசவன் நம்பி பிறந்தினில் எண்ணெய் சுண்ணம் எதிரெதிர் தூவிட கன்னம் முற்றம் கலந்து அலராயிற்றே. ஓடுவார் விடுவார் உகந்தாளிப்பார் ஆடுவார் நம்பினார் எங்குதான் என்பார் பாடுவார்களும் பல்பறை கொட்ட நின்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆடுவார்களும் ஆயிற்று ஆய்ப்பாடியே. பேணிச் சீருடை பிள்ளை பிறந்தினில் காணத்தாம் புகுவார் புக்கு போகுதுவார் ஆனோப்பார் இவன் நேரில்லை காந்திரு கோணத்தால் உலகாளும் என்பார்களே. புரியை முற்றது உருட்டின்றாடுவார் நறுநெய் பால் தயிர் நன்றாக தூவுவார் செறிமென் கூந்தல் அவிழத்திரைத்து எங்கும் அறிவழிந்தனர் ஆய்ப்பாடியரே. கொண்ட தாளுரி கோல கொடுமழு தண்டினர் பரியோலை சயனத்தார் பிண்டமுள்ளை அரும் பன்ன பல்லினர் அண்டர் மிண்டி புகுந்து நெய்யாடினார். கையும் காலும் நிமிர்ந்த கடார நீர் பைய பாடிய பசுஞ்சிறு மஞ்சளால் ஐயனாவழி தாளுக்கு அங்காந்திட வையமே எழும் கண்டால் பிள்ளை வாயுலே வாயுள் வையகம் கண்ட மடநல்லார் ஆயர் புத்திர நல்லர் அருந்தெய்வம் பாய சீருடை பண்புடை பாலகன் மாயன் என்று மகிழ்ந்தனர் மாதரே. 10 நாளும் கடந்த 2 நாள் இரண்டாம் நாள் எத்திசையும் சயவரம் கோடித்து மத்த மாமலை தாங்கி மைந்தனை உத்தானம் செய்து உகந்தனர் ஆயரே. கிடக்கில் தொட்டில் கிளிய உதைத்திடும் எடுத்த கொள்ளில் மருங்கை இருத்திடும் ஒடுக்கி புள்ளில் உதரத்தே பாய்ந்திடும் மிடுக்கில்லாமையால் நான் ஒழித்தோன் தேன் நங்காய். செந்நிலார் வயல் சூழ் திருக்கோட்டியூர் மன்னு நாரணன் நம்பி பிறந்தவை மின்னு நூல் விட்டு சித்தன் விரித்த மண்ணு பாடல் பொல்லாருக்கு இல்லை பாவமே.